Tiruvannamalai மகா தீபத்திற்கு பயன்படுத்தப்படும் ஆயிரத்து ஐநூறு மீட்டர் காடா துணி கோவிலில் மூன்றாம் பிரகாரத்தில் வைத்து சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலை மாநகரில் அமைந்துள்ள அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா கடந்த இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி விமரிசையாக நடைபெற்று வருகிறது. நிறைவு நாளான நாளை மறுநாள் மூன்றாம் தேதி அதிகாலை நான்கு மணிக்கு கோவிலில் உள்ள கருவறை முன்பு பரணி தீபமும், அதனைத் தொடர்ந்து மாலை கோவிலின் பின்புறம் உள்ள இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தி எட்டு அடி உயரம் கொண்ட தீபமலையின் மீது மகா தீபம் ஏற்றப்பட உள்ளது. மகா தீபத்திற்காக பயன்படுத்தப்படும் தீப கொப்பரைக்கு கோவிலில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு ஊழியர்கள் மூலம் நாளை அதிகாலையில் மலை உச்சிக்கு கொண்டு செல்லப்பட உள்ளது. அதேபோல் மகா தீபத்திற்கு பயன்படுத்தப்படும் ஆயிரத்து ஐநூறு மீட்டர் காடா துணி மாடவீதியில் ஊர்வலமாக கொண்டுவரப்பட்டு பின்னர் கோவிலுக்குள் கொண்டு செல்லப்பட்டு மூன்றாம் பிரகாரத்தில் உள்ள சம்பந்த விநாயகர் சன்னதி முன்பு வைத்து சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. தொடர்ந்து நாளை அதிகாலை மகா தீபத்திற்காக பயன்படுத்தப்படும் ஆயிரத்து ஐநூறு மீட்டர் காடா துணியும் இரண்டாயிரத்து அறுநூற்றி அறுபத்தி எட்டு அடி உயரம் கொண்ட தீபமலை உச்சிக்கு கொண்டு செல்லப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது.